நர்சரியோட சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேன்கனிக்கோட்டையில் இருக்கிற அகலக்கோட்டை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஊரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நான் கேதர் பண்ணி இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. ஸோ எண்டு வரைக்கும் வந்து இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ வந்து ஈஸியாக புரியுறதுக்காக நான் வந்து கொஷன் பை கொஷனாக வந்து எல்லா கொஷனுக்கும் வந்து ஆன்சர் பண்ணுற மூலியமாக வந்து இந்த வீடியோவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷன் வந்து இந்த ஊர் எங்கே இருக்குது, பெங்களூர்லேருந்து எப்படி போகலாம், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் எப்படி வந்து இந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டிலேருந்து இந்த ஊருக்கு வந்து 60 கிலோமீட்டருங்க. நீங்கள் மெஜஸ்டிக்லேருந்து வந்து இந்த ஊருக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 75 கிலோமீட்டர்ஸ் வரும். பெங்களூர்லேருந்து நீங்கள் அத்திபெல்லை ரூட் எடுத்துகிட்டு போனால் வந்து நீங்கள் ஓசூர் வழியாக வந்து போகலாம். இன்னொரு ரூட் இருக்குது, அது வந்து பெங்களூர் வழியாகவே வந்து போகிற ரூட்டு. அது வந்து ஆனைக்கல்ல இருக்குல்ல, அந்த ரூட்டு வழியாக போவோம். அது வந்து இந்த ஊரோட பேக் சைட்லேருந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த வழியாகவும் போனால் உங்களுக்கு நிறையவே நர்சரி கிடைக்கும். நாங்கள் வந்து எப்போவும் வந்து போகிறது வந்து தமிழ்நாடு ரூட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் ரோடு வந்து நல்லாயிருக்கும் ஒசூர் வழியாக போகிறது. ஸோ தேன்கனிக்கோட்டை அப்படின்னு போட்டாலே உங்களுக்கு மேப்பில் வந்துடும். அங்கேருந்து கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வருங்க. உள்ளே போகணும் கொஞ்சம். போனால் உங்களுக்கு இந்த அகலக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர் வரும். நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரேன், எனக்கு ரூட் எப்படி அப்படின்னு கேட்டால் வந்து நீங்கள் ராயக்கோட்டா வழியிலேருந்து வந்தால் உங்களுக்கு அந்த ஹைவே இருக்குல்ல, அங்கேருந்து வந்தால் ரோடு வந்து ஒசூர் 4 ரோடு வந்து பிரியுங்க அந்த இடத்துல. இந்த அத்திபெல்லை அப்புறமா வந்து ஆனைக்கல் அந்த மாதிரி ஒரு ரோட்டு பிரியும். ஸோ அங்கேருந்து வந்து உள்ளே போகணும். நீங்கள் தேன்கனிக்கோட்டை போட்டிருப்பாங்க. அங்கே முன்னாடி அந்த 4 ரோட்டில் ஒரு நர்சரியும் இருக்கும். இது ஒரு பாயிண்ட்டுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்ளே போனால் வந்து தேன்கனிக்கோட்டை கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த லொக்கேஷன் தெரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஷன் வந்து என்னென்னா வந்து நர்சரி வந்து அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே அந்த ஊரே ஃபுல்லாகவே வந்து நர்சரி தாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடியும் வந்து நர்சரியாக தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு நர்சரி பார்க்கவே 1 hour ஆகிடும். பட் இங்கே வந்து 40-50 நர்சரி இருக்குங்க. ஒரு நாள் போயின்னு வந்து நீங்கள் அத்தனையும் சுற்றி பார்க்க முடியவே முடியாது. அதுக்கப்புறமா எல்லா நர்சரியிலும் வந்து எல்லா பிளான்ட்ஸ் கிடைக்குமா, இல்லாட்டி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் ஒரு இதில் போட்டிருக்கேன் shorts இல், அந்த வீடியோ தான். ஒரு சில வந்து நர்சரி அந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்கள்ல, அந்த நர்சரியில் வந்து மிக்சடாக வச்சுருப்பாங்க. ரோஸு, அப்புறமா வந்து குரோட்டன்ஸு, அப்புறம் அரளி, அப்புறமா நிறையா ஜல்லிக்கட்டு, அப்புறமா அஸ்தரு, அந்த மாதிரி நிறைய அடிக்கிட்டே போகலாம். நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாமே வந்து மிக்சடு தான் அங்கே. ஸோ 10 ருபீஸ் தான் இதெல்லாம் பிளான்ஸும். ஸோ அதுக்கப்புறமா வந்து சில நர்சரியில் வந்து ரோஸுனால் ரோஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அப்புறமா ஹைபிஸ்கஸ்னால் ஹைபிஸ்கஸ் மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் பார்க்கணும். வந்து இந்த அகலக்கோட்டை வந்து ரோஸுக்கு தாங்க மெயினாக. இங்கே வந்து ரோஸ் வந்து நிறையவே வந்து கல்டிவேஷன் பண்ணி சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகேங்க, நெக்ஸ்ட்டு கொஷனுக்கு போகலாம். இங்கே வந்து போனால் சிங்கிள் கொடுப்பாங்களா? ஒரு தொட்டி வேணும்னா ஒரு நர்சரியில் போனால் கொடுப்பாங்களா, இல்லை இந்த வந்து பல்காக தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் எந்த நர்சரிக்கு போனாலும் ஒன்று கேட்டாலும் வந்து 10 ரூபான்னா 10 ரூபா கொடுப்படுவாங்க அவங்க. ஹோல்சேலாக வந்து 10 15 எல்லாம் வாங்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த நர்சரியில் போய் வேணாலும் பார்க்கலாம், அவங்க திட்டெல்லாம் மாட்டாங்க. சில நர்சரியில் வந்து ஆளுங்க இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு இது வந்து வீட்டு பக்கத்துலேயே தானே அவங்க நர்சரி மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ போய் சம்டைம்ஸ் வந்து வீட்டில் முன்னாடி வந்து நின்று கூப்பிடணும் அவங்கக்கிட்ட, எங்களுக்கு செடி வேணும் கொடுங்க அப்படின்னு. கொஞ்சம் பெரிய பெரிய நர்சரியிலலாம் வந்து இருப்பாங்க. கடையை மாதிரி குட்டியாக கடை மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து இருப்பாங்க அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் எப்படி, ஸோ நார்மல் நர்சரிக்கு கம்பேர் பண்ணால் இந்த நர்சரியில் வந்து எப்படி ப்ரைஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 10 ருபி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சில இங்கே வந்து இன்னொன்று என்னென்னா வந்து நார்மலாக வந்து நம்ம நர்சரியில் வாங்குகிறோம்ல, இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு பெட்ரோல் சார்ஜ் எல்லாமே வந்து அவங்க பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் நம்மளுக்கு இங்கேயும் வந்து அங்கே தயாரிக்கிற இடத்துலேருந்து நர்சரிக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ அதை வந்து நார்மலாக வாங்குகிற நர்சரி விட இது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் இங்கெல்லாம் ப்ரைஸு. அதுக்கப்புறமா இன்னொன்று, இங்கே இவ்வளோ நர்சரி இருக்குது, எல்லா நர்சரியிலும் ஒரே ரேட்டாக இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து இப்போ ரோஸுன்னு எடுத்துக்கிட்டால் வந்து சைஸ் மேலே டிபெண்ட்ஸுங்க. உங்களுக்கு 10 ரூபா குட்டி கவர்னால் 10 ரூபாய்க்கே கொடுப்பாங்க. அந்த 10 ரூபா கவர் எப்படின்னா அது வந்து நர்சரி வச்சுருக்கிறவங்களுக்கு தாங்க அந்த 10 ரூபா கவரெல்லாம். ஸோ அவங்க திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் வளர்த்து அவங்களுக்கு சேல் பண்ண கரெக்டாக இருக்கும். வீட்டுக்கெல்லாம் வந்து 10 ரூபா கவர் என்ன கேட்டால் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் வளர வைக்கிறது. தொட்டிக்கு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்புறமா நார்மல் ஒரு தொட்டிக்கு வந்து 30 ரூபா, ரோஸுன்னா வந்து 25 to 30 ரூபா, கொஞ்சம் பெரிய கவராக இருந்தால் 40 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நர்சரிலாம் 50 ரூபா கூட சொல்லுவாங்கங்க. எதுக்குன்னா அவங்க சில பேர் இந்த ஊரில் வந்து அந்த ஒரிஜினல் ரேட் சொல்லுவாங்க. சில பேர் வந்து நம்ம கம்மியாக தானே வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. நான் அது சில நர்சரியில் வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி இங்கே ஹைபிஸ்கஸ் எல்லாம் வந்து 25 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 10 ருபீஸ்லேயும் இருக்குங்க கவர், குட்டி கவர். இந்த நார்மலாக வந்து ஒயிட்டு பிங்க் எல்லாம் லைட் பிங்க்கு கிடைக்கும்ல, அதெல்லாம் வந்து 10 ரூபா கவரே கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த டயாந்தசிஸ், அப்புறமா இந்த பூக்கள் எல்லாம், இதெல்லாம் வந்து 10 ரூபா தான். ப்ரைஸை வந்து கேட்டால் வந்து நார்மலாக நர்சரியை விட இங்கே வந்து ரொம்பவே கம்மி தான். நீங்கள் எதனால இங்கே தான் அவங்க மேனுஃபேக்சரே பண்ணுறாங்க, அதை செடியை வந்து வளர்க்குறாங்க, அதனால வந்து இங்கே ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஷின் வந்து.
இங்கே வந்து யாரெல்லாம் போகலாம் அந்த ஊருக்கு அப்படின்னு சொன்னால் வந்து இந்த நான் நர்சரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இது கொடுக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து நர்சரி ஸ்டார்ட் பண்ணணும், எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு குட்டியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க இது கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு ஒரு வாட்டி வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாலே அவங்க வந்து லாரியில் அந்த மாதிரி அனுப்பிச்சிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கார்டன் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு ரீசனபிள் ப்ரைஸாக வந்து எனக்கு செடிங்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கே போனால் ஒரு 1000 ரூபாய்க்கே ஒரு 400 செடி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கு மேலேயே எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து நான் வந்து கார்டனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், எல்லா கலெக்ஷன்ஸ் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எனக்கு செடிங்க வேணும் அப்படின்னு யாராச்சும் இருந்தால் அவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து விசிட் பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா வந்து இங்கே வந்து அந்த வெதருக்கு தகுந்த மாதிரி வந்து செடிங்கெல்லாம் மாறுங்க. சில இப்போ ரோசஸ் எல்லாம் மழை காலத்தில் நிறையா இருக்கும், குளிர்காலத்தையும் ஓரளவுக்கு இருக்குங்க. வெயில் காலத்தில் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு வாட்டி நான் போய் அப்படி தான் ஆயிடுச்சு. வெயில் காலனால செடிங்களே இல்லை. அவங்க கேட்டதுக்கு இங்கே வந்து தண்ணி அவ்வளோவா இல்லை இந்த டைமில், அதனால் வந்து செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வெயில் காலத்தில் மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, வெயில் காலத்தில் போயிடாதீங்க அந்த ஊருக்கு, செடிங்க ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த ஊருன்னு இல்லை, எந்த நர்சரி போனாலும் வந்து வெயில் காலத்தில் செடிங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து இந்த ஊருக்கு போகிறீங்கன்னா வந்து ஃபுட்டு வாட்டர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த வந்து ரொம்ப இன்டீரியராக இருக்கும். டவுனில் கொஞ்சம் கடைங்க இருக்குங்க, ஆனால் வந்து பார்க்கிங் வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை வந்து உங்களுக்கு சாப்பாடும் வந்து அங்கே இருக்கிறது பிடிக்குமான்னு தெரியாது. ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஹோட்டலும் கம்மி தான் அங்கே, நிறைய ஹோட்டலெல்லாம் இல்லை. இங்கே நிறைய வந்து இந்த லாரிஸ் அந்த மாதிரி வெஹிக்கல்ஸ் எல்லாம் வர்றாங்களே, அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு மெஸ்ஸு மாதிரி இருக்குது. போனால் வந்து அங்கே வேணால் சாப்பிட்லாம். இன்னும் நிறைய ஹோட்டல்லாம் இங்கே ஸ்டார்ட் ஆகலை. ஸோ போனீங்கன்னா வந்து வாட்டரு ஃபுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறமா வந்து ரோடு வந்து பார்த்து நீங்கள் கார் நிப்பாட்டுங்க. எதுக்குன்னா ரோட்டில் வந்து கண்டினியூஸாக வந்து இந்த லோடு ஏற்றிட்டு போகிற அந்த வண்டிங்க தான் நிறையா இருக்கும். எதுக்குன்னா ஆல்மோஸ்ட் இது தமிழ்நாடு, ஆந்திரா, அப்புறமா பெங்களூரு, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் வந்து இங்கேருந்து தான் வந்து சென்ட் பண்ணுறாங்க, சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாமே நிறைய வெஹிக்கல்ஸ் இருக்கும். அங்கே வந்து போயிட்டே இருக்கும், வந்து லோடு ஏற்றிட்டே இருப்பாங்க. நாங்கள் இந்த வாட்டி கொஞ்சம் வீக் எண்டில் போனதுனால கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இல்லாட்டி மற்றபடி இந்த வீக் டேஸ்லலாம் போனால் வந்து நிறையா வந்து ஏற்றிட்டு இருப்பாங்க. செடிங்க எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நர்சரியில் வந்து பார்த்து வச்சுருக்கீங்க, நெக்ஸ்ட்டு நர்சரியில் போயிட்டு பார்த்துட்டு திரும்ப அந்த நர்சரிக்கு வந்து அந்த செடி இருக்கவே இருக்காது. இது ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், ஃபஸ்ட் டைம் அந்த ஊருக்கு போன போது. ஸோ உங்களுக்கு ஒரு செடி வந்து ஒரு நர்சரியில் வந்து பிடிச்சிட்டா வந்து அதுக்கு வாங்கிடுங்க. சம்டைம்ஸு வந்து இன்னொரு நர்சரியில் வந்து அதுக்கு விட பெட்டராகவும் கிடைக்கும். பட்டு வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் ஆகும்.
அந்த செடிங்க வந்து கிடைக்காது, எல்லாம் ஏற்றி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா சம்டைம்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து அது செலக்ட் பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க செடிங்கெல்லாம் வந்து பையர்ஸு அவங்க. ஸோ அந்த செடியெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் பார்த்து. பட் எங்கே போனாலும் எந்த நர்சரி இந்த ஊரில் போனாலும் வந்து அவங்க அவ்வளோ அழகாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளுக்கு. எந்த செடி வேணும் அப்படி, அப்புறமா வந்து அது எப்படி எந்த வெதரில் வளரும், அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய நர்சரி எல்லாம் வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, ஒர்க்கர்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. மற்றபடி எல்லாம் ஹெல்ப்பும் பண்ணுவாங்க இங்கே இந்த ஊரில் இருக்கிறவங்க. இன்னொன்று என்னென்னா, நிறைய நர்சரி இருக்கிறதுனால வந்து இறங்கி இறங்கி போயிட்டு பார்க்க முடியாது. அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, செலக்டடு நர்சரியை வந்து நாங்கள் 3-4 டைம்ஸ் போயிட்டோம்ல. ஸோ அதனால் அந்த நர்சரியில் மட்டும்தான் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். எங்களால் என்னோடய குழந்தை வந்து ஸ்பெஷல் கிட்டுனால அவனை வந்து இறக்கி இறக்கி ஏற்ற முடியாது. அதனால் வந்து நான் விட்டுட்டு போயிடுவேன். என் சீட்டில் விட்டுட்டு ஹஸ்பண்ட் கார்லேயே இருப்பாங்க. ஸோ நான் போயிட்டு ஃபுல்லாக அதிலே டயர்டாகிட்டேன் நான் வீடியோ எடுத்து எடுத்து எடுத்து. ஸோ ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஜாஸ்தி எங்கேயும் வந்து டூரு ட்ரிப் அந்த மாதிரிலாம் போக மாட்டோம். எங்களுக்கு வந்து செடி தான் உலகம். ஸோ எப்போது எதுக்கு நான் இந்த ஊருக்கு மெயினாக போகிறேன்னா, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் எனக்கு பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் தம்பியை வச்சுட்டு எனக்கு ஜாஸ்தியாக வந்து எங்கேயும் ட்ராவல் பண்ணவும் பிடிக்காது. எங்கள் வீட்டிலேருந்து இந்த இடம் ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கா. ஸோ நாங்கள் ஃபுட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிவிட்டு போயிடுவோம். இந்த டைம் வந்து நாங்கள் ஒரு 6 மணிக்கு கிளம்பலான்னு இருந்தோம். பட் 7 o'clock ஆகிடுச்சிங்க. அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 8:30 9 o'clock ஆகிடுச்சிங்க சாப்பிட்டு முடிச்சு போகிறதுக்கு. பட் அங்கே வந்து ஒரு 10 11 o'clock மேலே வந்து நிற்க முடியல, அவ்வளோ ஒரு வெயில் ஆரம்பிச்சிடுச்சு. வீடியோவும் எடுக்க முடியல. எதுக்குன்னா அந்த சன்லைட் வந்து ரொம்ப அடிக்கிறதுனால சில கலர்ஸ் எல்லாம் வரவே வரல. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கீங்களே, இதெல்லாம் வந்து அந்த சன்ஷேடு இருக்குல்ல, அந்த க்ரீன் இதில் கீழே இருக்கிற செடிங்கனால உங்களுக்கு ஓரளவுக்கு கலர் தெரியுது. மிச்சப்படி அவுட்டரில் எடுத்த அந்த செடிங்கெல்லாம் வந்து கலர்ஸ் தெரியவே தெரியாது. ஆனாலும் நான் வந்து ட்ரை பண்ணி எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எனக்கு நிறைய வந்து இந்த பூக்களை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியல. நான் shorts இல் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து இந்த இப்போ எந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் என்ன டைப்ஸு அதெல்லாம் வந்து shorts இல் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி, யாரெல்லாம் என்னோடய வீடியோ சேனல் பார்த்துருக்கீங்க அவங்களுக்கு தெரியும். அந்த நர்சரியில் போயிட்டு நான் ஒன் பை ஒன்னாக அது ஸ்பெஷலாக இருக்குன்னா அந்த கலரை காமிக்கிறது அதெல்லாம் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்கிறதுனால என்னால் சொல்ல முடியல. ஜஸ்ட் அந்த கிளிப்ஸை மட்டும் உங்களுக்கு மெதுவாக காமிச்சிட்டு போகிறேன். இன்னொரு கொஷனை வந்து இவங்க வந்து சிலது வந்து இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால, சாரி அங்கேயே வந்து அவங்க கல்டிவேஷன் பண்ணுறதுனால சில செடிங்களோட ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்குது. எக்ஸாம்பிள் இந்த ரோஸ் எல்லாம் வந்து இவங்க இங்கே தான் கல்டிவேஷன் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இது ஹைபிஸ்கஸ் எல்லாம். பட் இந்த மாதிரி செவ்வந்தி பூக்கள்லாம் வந்து உங்களுக்கு 25க்கு மேலே தாங்க அவங்க ஸ்டார்ட் ஆகுது. எதுக்குன்னா இதெல்லாம் வந்து பூனேலேருந்து வருது. அவங்களுக்கு மெயினாக வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு பூனேலேருந்து தான் வருது. ஸோ அது மட்டும் எவ்வளோ பார்கின் பண்ணாலும் அவங்க கம்மியே பண்ண மாட்டாங்க. நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் பிளான்ட்ஸ் வந்து பார்கின் இந்த ஊரில் ஆப்ஷனே இல்லைங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் வந்து ரோஸ் 30 ரூபான்னா அந்த கவரு எல்லா நர்சரிலையும் 30 ரூபா தான், அதுக்கு விட கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த அந்த செவ்வந்தி பூக்களுங்க இது 25 ரூபா தொட்டின்னா அந்த 25 ரூபா தான், அதுக்கு விட ஒரு பைசா நீங்கள் 100 வாங்குங்க 200 வாங்குறேன் அப்படின்னு சொன்னாலும் வந்து அவங்க 25 ருபீஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. இங்கே நர்சரியில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படின்னா நம்மளை மாதிரி இல்லைங்க. ஒரு செடி ரெண்டு செடி அவங்க பல்காக வாங்குறதுனால வந்து அந்த ரோஸு தான் அவங்க ரேட்டு வச்சு வந்து வாங்குறாங்க. ஒரு ரோன் எவ்வளோ தான் அவங்க கேட்குறாங்க, ஒரு செடியெல்லாம் எவ்வளோன்னு கேட்குறதில்ல. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கல வெளியில் எவ்வளோ லாரி அப்புறமா இது கார் எல்லாம் நின்றுட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து லோடு ஏற்றிட்டு போகிறதுக்கு தான் அந்த லாரியெல்லாம் நின்றுட்டுருக்கு. இன்னொன்று என்ன வந்து இந்த லோடு ஏற்றிட்டுருப்பாங்க. ஸோ ஓனர்ஸ் வந்து பிஸியாக இருப்பாங்க, அந்த பையர்ஸ் கூட. அந்த டைமில் வந்து நாம் வந்து போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத வேணாங்க அந்த மாதிரி டைமில். எதுக்குன்னா அவங்க பல்காக வாங்குறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க சீரியஸாக வந்து அது கணக்கெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் ஒரு செடி ரெண்டு செடின்னா கொஞ்சம் நின்று நிதானமாக வந்து அவங்கக்கிட்ட கேட்டு வாங்குங்க. ஸோ அதுதான் வந்து பெஸ்ட்டு. சில டைம்ஸ் அவங்களுக்கும் கோவம் வரும்ல, ஏற்கனவே அவங்க வந்து யாரை பார்ப்பாங்க, நிறைய வாங்குறவங்க பார்ப்பாங்களா, கொஞ்சம் வாங்குறவங்கள பார்ப்பாங்களா? ஸோ அவங்க நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஸோ பெஸ்ட்டாக வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வாங்குங்க. ஸோ நான்லாம் எப்போ போனாலும் அப்படி தான் பண்ணுவேன். அவங்க ஏதாச்சும் வந்து பெரிய லோடுக்கெல்லாம் அமுச்சிட்ருக்காங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். வெயிட் பண்ணிவிட்டு வந்து இதுக்கு எவ்வளோ ரேட்டு, சம்டைம்ஸ் அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து கூப்பிட்டு போங்க, நீ உங்களுக்கு எந்த செடி வேணுமோ வந்து காமிங்க, அவங்க வந்து உங்களுக்கு ரேட் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அமுச்சு வச்சுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டுட்டு அதையெல்லாம் வாங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன் இந்த ஊரை பற்றி. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம் கார்டன் லவர்ஸாக இருந்தால். மேலும் வந்து இந்த மாதிரி வீடியோக்காக என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட வேணாம். ஒரு லைக் பண்ணால் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ யாரெல்லாம் கார்டன் வந்து வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்.
எனக்கு தெரிஞ்ச எல்லா கொஷின்ஸுக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இன்னும் உங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிற செடிங்க பற்றி இல்லை இந்த ஊரை பற்றி தெரியணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொஷின் பண்ணுங்கள், நான் அதை பற்றி ஆன்சர் பண்ணுறேன் ஏதாச்சும் shorts இல் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் கார்டன் லவ்வர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக அனுப்பி வைங்க. எதுக்குன்னா அந்த நர்சரியில் எல்லாருக்குமே தெரியும் செடிங்க வந்து நிறையா இருக்கும்னு சொல்லிட்டு. பட் அந்த நர்சரிக்கே வந்து சப்ளை பண்ணுற ஒரு ஊரே இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து அவங்க எவ்வளோ ஹாப்பி ஆகுவாங்க. ஸோ அவங்களுக்கு அனுப்பி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். இது உங்கள் கலை பெங்களூர்லேருந்து.